Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க,
இந்த சுற்றின் கடைசி நிமிட பத்து நிமிடம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் கயிறை கழட்டி விடுங்கன்னு சொல்றல, கயிறை ஏப்பா கழட்டி விடாம இருக்க?
ஏய், கயிறோட விட்டீங்களாப்பா?
ஏப்பா பிரைஸ் இல்லப்பா, பிரைஸ் இல்லப்பா,
கயிறோட விடுறீங்களாப்பா? கயிறோட கயிறை கலட்டி விடுங்கப்பா.
ஆ இல்லப்பா விட்டுருப்பா.
இந்த சுற்றின் கடைசி பத்து
ஏய்,
அடுத்து
நிமிடம். அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் ரெண்டு பேருக்குமே பரிசு இல்லை. கயிறோட மாட்ட விடாதீங்க. கயிறோட விட்டீங்கன்னா பரிசு கிடையாது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நடிகர் arunvijay அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அடுத்ததாக Madurai மாவட்டம் ஊமச்சிகுளம் எஸ் ஆர் மறை பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் அழகு தம்பி, விட்டுறாத விட்டுறாத, பிடிச்சிட்டே போ, பிடிச்சிக்கிட்டே போ. எல்லாம் தட்டியா. வீரன் வீரன் வெற்றி விட்டார். விட்டுருப்பா விட்டுருப்பா, அவன் காலை விட்டுருப்பா. அடுத்து
நம்பர் எண்பத்தொன்னு மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்தது Madurai மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த வீரருக்கு தங்க நாணயத்தை வழங்குகிறார்.
Madurai மாவட்டம் கொடிக்குளம் மாடுப்பா.
பாப்பி மெட்டர் பா பாப்பி மெத்தப்பா. இந்த மாட்டுக்கு பாப்பி மெத்த,
இந்த வருகின்ற மாடுக்கு பாப்பிஸ் மெத்த. ஒரு ஆள் படி. ஏய் கயிறை நல்லா கழட்டி விடணும்.
பாப்பி மெத்த.
சூப்பர், அழகு அழகுடா தம்பி, சூப்பரா. விட்டுறாதா விட்டுறாதா, கடைசி வரைக்கும் போ. அழகுடா, வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு பிடிபட்டது. மாடு ஒரு மெத்தையை வாங்கிக்கோங்க.
அண்ணே அண்ணே.
இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு தங்க நாணயம்,
அடுத்தது
தங்க நாணயம்.
சிட்டம்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அக்னி மாடுப்பா. சிட்டம்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சிட்டம்பட்டி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாட்டுக்காரங்க வந்து வாங்கி போப்பா. அண்ணே
ஒவ்வொரு மாட்டிற்கும் சரி, மாடு உரிமையாளருக்கு, மாடுபிடி வீரருக்கும் சரி தங்க
அடுத்த சுற்று வீரர் தயார் நிலையில் இருங்க.
தஞ்சாவூர்.
நாணயங்களும் தங்க மோதிரங்களையும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள்.
அடுத்தது ஒரு ஆள் ஒரு ஆள் படி தஞ்சாவூர் மாடுப்பா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
வேஷ்டி எடுத்துட்டு போ பாட்டுக்காரர், வேஷ்டி எடுத்துட்டு போ.
ஆஹா ஆஹா, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, விட்டுடு.
வேஷ்டி கீழே இருக்கு பாரு.
எப்பா பிரைஸ் இல்லப்பா, ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேரும் போயிட்டீங்க. விட்டுருப்பா விட்டுருப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ப்பா. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போ. இந்த மாட்டுக்கார்
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
பா,
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
பா, கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டுக்கார் வெளியே போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் படி. ஏய் இது பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த, பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த, கேஜிபி கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் பா.
இந்த சுற்றின் கடைசி ஐந்து நிமிடம்.
ஏப்பா இந்த மாட்டுக்கு
வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க கொடுங்கப்பா.
அலங்காநல்லூர் பேரூராட்சி தலைவர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. இதுக்கு பாப்பீஸ் வழங்க ஒரு மெத்த இருக்குப்பா. கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் இருக்குப்பா. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, தொட்டு பாரு.
ஒரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
அமை அமைச்சர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க மோதிரம்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் தொடு.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
ஏய் ஆகா சூப்பர், மாடு சூப்பர், வீரனும் சூப்பர். மாடு விட மாட்டேங்கியா அழகியா. ஏய் வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
ஏய் வாழை பிடிக்காத.
ஆ
ஏய்
என்ன மாடு பிடிபட்டது,
Hello, testing, hello,
மாடு பிடிபட்டது.
வீரர் வெற்றி பெற்றார்.
hello,
மாடு விட்டுருப்பா.
மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர்ப்பா. இன்னி விடலப்பா. மாடும் சூப்பர், வீரனும் வெற்றி பெ-
மாடு பிடிபட்டது. எழுபத்தஞ்சாம் நம்பர் மாடுபிடி வீரர் தங்க நாணயத்தை மாண்புமிகு உதயநிதி மற்றும் மாடு நிப்பாட்டுங்க.
அதுக்கு அடுத்தது ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
மாடை நிப்பாட்டுப்பா,
மாடை கலட்டாத இரு, மாடை கலட்டாத, கொஞ்சம் wait பண்ணு.
hello,
மாடை கலட்டாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
மாடை நிப்பாட்டு.
hello,
Udhayanidhi Stalin அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்,
தங்க மோதிரம் மோதிரம்.
தங்க மோதிரம்.
அடுத்ததாகவும் அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா.
இந்த வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க மோதிரம்.
ஆர்ஜிபி சேர்மன் கோவிந்தராஜ் மாடு. அடுத்ததாக அலங்கா
hello.
தம்பி கொஞ்சம் நாங்க என்ன சொல்றோம்னா கேட்டு சொல்லு, ஓ மூடுக்கு சொல்லாத, புரியுதா? மைக்கை வை, இல்லைனா மைக்கை கொடு.
Hello, hello.
ஒரு ஆள் Mic பேசினா போதும். நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று சொல்ற, பார்த்து சொ- கேட்டு சொல்லு. பார்த்து பிரைஸ் என்ன சொல்றோம்னு பாரு. உனக்கு வேண்டியதா சாட்டாதா?